நேற்றைய தினம் வலைதளையில் இருந்த ஒரு செய்தி எதையாவது பார்த்து முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என்று நான் கருதுகிறேன் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களே உங்க ஊர் சிலுவம்பாளையத்துல ஒரு மர்டர் நடந்தது பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார் கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சிலுவம்பாளையத்துல ஒருத்தர் கைது செய்யப்பட்டார் அதன் பிறகு சிறைக்கு போனார் அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒளிஞ்சிருந்தார் அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்துவிட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் நீங்க அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி தவழ்வதை பற்றி ஒருத்தருடைய காலை பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வர்றதை பற்றி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் மாச மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாட்காலில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தயவு செஞ்சு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது இது அகந்தை இது அகந்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய இந்த கட்சி போன்ற கிழக்கு தாழ்வுகள் என்று வலியுறுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள் தூக்கி எறியப்படுவீர்கள் நான்காவது நான்காவது கூட கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது